அம்மா, அப்பா எதுக்காக எப்பவுமே நான் தூங்குனதுக்கு அப்புறம் ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராரு? ஏம்மா, எதுக்குமா? அது எதனாலனா, என் செல்லக்குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எல்லா ஹோம்ஒர்க்க முடிச்சிட்டு தூக்கம் வந்துருதா, அதனால நீங்க சீக்கிரமா தூங்கிடுறீங்க. அதனால உங்க அப்பா ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராருன்னு தோணுது. அப்போ நான் இன்னைக்கு அப்பா வர வரைக்கும் தூங்கவே மாட்டேன். இங்க பாருங்க செல்லம், நீங்க நாளைக்கு காலையில மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணுமா? நீங்க அப்பா வர வரைக்கும் தூங்காம காத்துக்கிட்டு இருந்தா மறுபடியும் நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு போகும்போது உங்களுக்கு தூக்கம் வரும். அதெல்லாம் பரவாயில்லம்மா. எங்க ஸ்கூல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் அவங்க அப்பாவை பத்தி, அவங்க அப்பா அவங்க கூட வெளியே போறது பத்தி, கடைக்கு போய் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுக்கறது பத்தி சொல்லுவாங்க. ஆனா எனக்கு மட்டும் அப்பா கூட சேர்ந்து எங்கேயுமே போக முடியல. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, அப்பா கூட வெளியே போவேன். இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு உக்காந்து இருந்துச்சு குழந்தை. இத பார்த்த அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஏய், உனக்கு எத்தனை தடவை சொல்றது அடம் பிடிக்காதேன்னு? உன்னை தூங்குறதுக்கு தானே சொன்னேன். இப்படி அம்மா குருவி மிரட்டினதுனால இப்படி அந்த சின்ன குருவி அழுந்துகிட்டே தூங்கிருச்சு. இப்படி பொண்டாட்டி குருவி புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. புருஷன் குருவி ரொம்ப லேட்டா தான் வீட்டுக்கு வந்துச்சு. என்னையா, உனக்கு இப்பதான் வீட்டுக்கு வர நேரம் கிடைச்சதா? ஏய், என்னடி வீட்டுக்கு வந்த உடனே ஆரம்பிச்சிட்ட? என்னடி ஆச்சு இப்போ? என்ன ஆச்சா? பாவம் அந்த குழந்தை, அப்பா எப்ப வருவாரு, அப்பா கூட சேர்ந்து நான் வெளியே போகணும்னு காத்துக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அந்த குழந்தைகிட்ட நான் என்னத்த சொல்றது? உங்க அப்பா சரியான குடிகார, நைட்டு லேட்டா தான் குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவான், சம்பாரிச்சது எதுவுமே வீட்டுக்கு கொடுக்க மாட்டான், எப்பவுமே குடிச்சிட்டு வந்து உங்க அம்மாவை அடிப்பான்னு உங்களை பத்தி தப்பா சொல்ல சொல்றீங்களா? என்னடி, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், வாய மூடாம பேசிக்கிட்டே இருக்கேன் ஒன்ன. அப்படி சொல்லி பொண்டாட்டி குருவிய அடிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு குழந்தை குருவி எந்திரிச்சு அம்மா அழுவுறத பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அம்மா, என்னம்மா ஆச்சு? எதனால நீங்க அழுவுறீங்க? என்னம்மா ஆச்சு? ஒண்ணு இல்லடா கண்ணா, உங்க அம்மா காலு வலிக்கு கீழே விழுந்துட்டா. சரி வா, அப்பா கிட்ட வா. குழந்தை குருவி பயந்துகிட்டே அப்பா கிட்ட போகவே இல்ல. அத பார்த்த அப்பா குருவிக்கு கோவம் வந்துச்சு. ஏண்டி என்னடி செஞ்சு வச்சிருக்க என் குழந்தைய? என் குழந்தைய என்கிட்ட வரவே மாட்டேங்கிறான் ஒண்ணு. அப்படி சொல்லி மறுபடியும் பொண்டாட்டி குருவிய அடிச்சான். அத பார்த்த குழந்தை குருவி, அப்பா அம்மாவை அடிக்காதீங்கப்பா, ப்ளீஸ் அப்பா அப்படின்னு அழுந்துகிட்டே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஏய், உங்க அம்மாவை அடிச்சா உனக்கு என்ன ஆகுது? நகரு, அந்த பக்கம் நகரு.
அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை குருவியும் அடிச்சிச்சு. அப்ப அம்மா குருவிக்கு கோவம் வந்து, யோ நீ மனுஷனாயா? குடி போதையில குழந்தைய கூட போட்டு அடிக்கிற? இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு இப்பவே வெளியே போறேன். இப்படி பொண்டாட்டி குருவி தன்னோட குழந்தைய கூட்டிக்கிட்டு அந்த வீட்டை விட்டே வெளியே போயிடுச்சு. இப்படி அம்மா குருவி குழந்தை குருவிய கூட்டிட்டு போகும்போது, அம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குதம்மா. ஐயோ, என் கூட உன்னை கூட்டிக்கிட்டு வந்து உன்னையும் கஷ்டப்படுத்துறேன். சரி வா, உன்னை கூட்டிட்டு போய் உங்க அப்பா கூடயே விட்டுட்டு வரேன். ஆ, ஐயோ அம்மா வேண்டாம்மா, நான் அப்பா கூட போக மாட்டேன், நான் உன் கூடயே உன்னோடயே இருந்துடுறேம்மா. இப்படி குழந்தை குருவி அழுந்துகிட்டு இருந்துச்சு. சரிம்மா, நீ அழுவாத, நீ என் கூடயே இரு. ஆனா உன்னோட பசிய எப்படிம்மா நான் தீக்குறது? அப்படி யோசிச்சுக்கிட்டே பார்க்கும்போது தூரத்துல அதுக்கு ஒரு ஹோட்டல் தெரிஞ்சிச்சு. அம்மா குருவி தன்னோட குழந்தை குருவிய கூட்டிக்கிட்டு ஹோட்டல் கிட்ட வந்துச்சு. ஹோட்டல் முதலாளியான கிளிய பார்த்து, என்ன குருவி, என்ன வேணும்? ஐயா, என்னோட குழந்தைக்கு ரொம்பவே பசி எடுக்குது ஐயா. ஐயோ அப்படியா? இந்தா இந்த இட்லிய சாப்பிடு, காசு ஒன்னும் அவசியம் இல்ல. ஐயா, நாங்க உங்ககிட்ட இப்படி பிச்சை மாதிரி வாங்கி சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு ஒரு வேலை கொடுங்க, வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறோம். பரவாயில்லையே, சரி உனக்கு சமையல் செய்ய தெரியுமா? ஆ தெரியுங்க. சரி சரி, அப்போ அந்த கடாயில போய் பூரி சுடு அப்படின்னு கிளி சொன்ன உடனே அந்த குருவி சந்தோஷமா பூரி சுட ஆரம்பிச்சிச்சு. ஏ குருவி, உன் கையில என்னவோ மந்திரம் இருக்கு, பூரி ரொம்ப சுவையா இருக்கு, நாளைக்குல இருந்து நீ என்னோட ஹோட்டலுக்கு வேலைக்கு வா. அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அம்மா குருவி சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அன்னையில இருந்து அம்மா குருவி கிளியோட ஹோட்டல்ல வேலை செஞ்சுச்சு. அம்மா கூட சேர்ந்து குழந்தை குருவியும் கூட வந்து ஹோட்டல்ல வேலை செஞ்சுச்சு. ஒரு நாள் குழந்தை குருவி பாத்திரம் கழுவும் போது அதை பார்த்த அம்மா குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. இங்க பாருமா, ஸ்கூலுக்கு போய் புக் எடுத்து படிக்கிற நேரத்துல ஹோட்டல்ல வந்து பாத்திரம் கழுவுற உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் நீ ஹோட்டலுக்கு வந்து வேலை செய்யக்கூடாது, நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கணும். ஆனா அதுக்கு நம்ம கிட்ட பணம் இல்லையே. பணத்தை பத்தி கவலைப்படாத, அம்மா பாத்துக்கிற. நாளையில இருந்து நீ ஸ்கூலுக்கு போகணும், சரியா? சரி அம்மா. இப்படி அன்னையில இருந்து குழந்தை குருவி ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அம்மா குருவி கஷ்டப்பட்டு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தைய பத்திரமா பாத்துக்குச்சு. கடவுளே, இதே மாதிரி என்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாத்துக்கப்பா. உன்னதான் கடவுளே நம்பியே இருக்கேன்.
ஒரு நாள் அம்மா குருவி தன்னோட குழந்தை குருவிய வெளியே கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துச்சு. அன்னைக்கு நைட்டு அம்மா அதுக்கப்புறம் குழந்தை ரெண்டு பேரும் வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்து நல்லபடியா தூங்குனாங்க. அந்த டைம்ல மழை வர ஆரம்பிச்சிச்சு. விடிஞ்சா கூட மழை வந்துகிட்டே இருந்துச்சு. ஐயோ, இந்த மழை என்ன இப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்கு? இப்படி மழை அடிச்சா எப்படிதான் ஹோட்டல்ல போய் வியாபாரம் பண்றது? அம்மா, நீ இன்னைக்கு வீட்லயே இரு, ஸ்கூலுக்கு போவாத. அம்மா ஹோட்டலுக்கு போய் சீக்கிரமா வந்துடுறேன். சரி அம்மா. இப்படி அம்மா குருவி ஹோட்டலுக்கு போய் பார்த்தப்போ ஹோட்டல் தண்ணியில முழுவி போயிருந்துச்சு. ஏம்மா குருவி வந்துட்டியா? இந்த மழை காலம் முழுவதும் இப்படிதான் இருக்கும். இதுக்கப்புறம் ஹோட்டலை நடத்த முடியாது. நீ கொஞ்ச நாள் வரைக்கும் வெளியே எங்காச்சி வேலையை பார்த்துக்கோ. அந்த கிளியோட வார்த்தையை கேட்ட அம்மா குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா அவ்வளோ கஷ்டமா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு குழந்தை குருவி கேட்ட உடனே அப்பா அம்மா குருவி நடந்த விஷயத்த எல்லாம் குழந்தைகிட்ட சொல்லி கஷ்டப்பட்டுச்சு. அன்னையில இருந்து அம்மா குருவி சேர்த்து வச்ச காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆயிடுச்சு. ஐயோ, இன்னும் கொஞ்ச நாளுல சேர்த்து வச்ச காசெல்லாம் செலவாயிடும். அதுக்கப்புறம் எப்படி வாழ்றது? இந்த மழைக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காது. இப்படி அம்மா குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி குழந்தை குருவி வீட்டுக்குள்ள உக்காந்து இருக்கும் போது எல்லாரோட வீடும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த தண்ணியில மூங்கில் கட்டைங்க தேங்கிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த குழந்தை குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த சின்ன சின்ன மூங்கிலுங்களெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு வந்துச்சு. என்னம்மா இந்த மூங்கில் குச்சிங்க எதுக்கு? அம்மா, அங்க பாத்தீங்களா, வீடெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது. ஆனா இந்த மூங்கில் குச்சிங்க தண்ணியில தேங்கிக்கிட்டே இருக்குது. அதனால இதுல நம்ம வீடு கட்டலாம். அதுல நம்ம என்னம்மா செய்ய முடியும்? அம்மா, இந்த மழையில ஊரெல்லாம் தண்ணியில தேங்கி கிடக்கு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஹோட்டல் எல்லாம் மழைக்கு மூடியே இருக்கு. நம்ம இந்த மூங்கில் குச்சியில ஒரு படகு செஞ்சு அதுக்குள்ள ஒரு சின்னதா ஹோட்டல் செஞ்சு அதுல சமையல் செஞ்சு வீடு வீடா போய் விக்கலாமா? இதெல்லாம் நடக்குமாமா? என்ன நம்பம்மா. சரிம்மா, உன்னோட இஷ்டமாவே நடக்கட்டும். குழந்தை குருவி சின்ன சின்ன மூங்கில் குச்சிங்களால ஒரு வீடை கட்டிச்சு. அம்மா கூட அதுக்கு உதவி பண்ணிச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே மூங்கிலால ஒரு படகு ஹோட்டல் ஆரம்பமாச்சு. இப்படி அவங்க நினைச்ச மாதிரியே அந்த ஹோட்டல்ல சமையல் செஞ்சு வீதி வீதியா போய் விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஹோட்டல் கொஞ்ச நாள்லயே ஃபேமஸ் ஆச்சு. குருவி, உன்னோட பேம்போ ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. எல்லாருமே உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க கிளி, இந்த பேம்போ ஹோட்டல் என்னோட யோசனை கிடையாது, என்னோட மகளோடது. அவதான் அந்த ஹோட்டலை செஞ்சா. குழந்தையோட புத்திசாலித்தனத்தை அந்த குருவி பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அந்த ஹோட்டலை பார்த்து வெளியூர்ல இருந்து நிறைய பறவைங்க கூட வந்தாங்க.
இங்க பாருங்க குருவி, உங்க குழந்தை செஞ்ச பேம்போ ஹோட்டல் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கு தான் உங்க கூட பார்ட்னரா இருக்கலான்னு இங்க வரைக்கும் வந்திருக்கேன். உன்னோட பொண்ணோட படிப்பு செலவெல்லாம் நாங்களே ஏத்துக்கிறோம். அப்படி கழுகு சொன்ன உடனே அதை கேட்ட அம்மா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அம்மா குருவி பேம்போ ஹோட்டல்ல நல்லபடியா காசு சம்பாதிச்சிச்சு. அதுக்கப்புறம் பொண்ணான அந்த சின்ன குருவி பெரிய பெரிய படிப்பை படிச்சுக்கிட்டு இருந்தா. அறிவு அப்படிங்கிற குருவிக்கு 3 பொட்ட பசங்க. அவங்க ஒரு சின்ன பாழான வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆ அம்மா, இந்த குடிசல் வீடு ரொம்ப பழசா இருக்கம்மா, நம்ம ஒரு புது வீட்டுக்கு போலாமா? சரி பசங்களா, கண்டிப்பா போலாம். நான் சொல்ற மாதிரி நீங்கெல்லாம் கேட்டா நம்ம கண்டிப்பா கூடிய சீக்கிரம் புது வீட்டுக்கு போலாம். அப்படியாம்மா? அப்போ நான் என்ன செய்யணும் சொல்லுங்கம்மா, அப்படியே செய்யறேன். அம்மா, ரோட்ல போறவங்க வரவங்களுக்கு மோர் விக்கிறேன் இல்ல, அதே மாதிரி நீங்க கூட அம்மா கூட சேர்ந்து மோரை வித்தீங்கன்னா நிறைய பணம் வரும். அப்போ நம்ம கூடிய சீக்கிரமே புது வீட்டுக்கு போலாம். சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க எல்லாரும் சேர்ந்து மோர் விக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க பசங்க. அருவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதுகிட்ட இருக்கிற காசு கூட இன்னும் கொஞ்சம் காசு கடன் வாங்கி மோரை விற்க ஆரம்பிச்சிச்சு. பசங்களா, கவனம் வச்சு கேளுங்க. இதோ இந்த சின்ன கிளாஸ்ல மோரை வித்தா 2 ரூபா காசு கிடைக்கும். இந்த பெரிய கிளாஸ்ல மோர் கொடுத்தா 5 ரூபா கேட்டு வாங்கணும், சரியா? ஆ சரி அம்மா. இப்படி எல்லாரும் வேற வேற வீதியில போய் மோர் விக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஆமாம், அவங்களோட துரதிருஷ்டம், ஆகாயத்துல வீசுற வெயிலுக்கு நடுவுல மேகம் வந்துருச்சு. மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி கிளைமேட் சில்லுன்னு ஆன உடனே யாரும் கூட அவங்க கிட்ட மோர் வாங்கல. சாயங்காலம் எல்லாரும் வீட்டுக்கு வந்த உடனே, அம்மா இன்னைக்கு யாருமே மோர் வாங்கலம்மா, அது என்னவோ தெரியல, யாரு கூட ஒரு கிளாஸ் கூட வாங்கல. எல்லாமே நம்ம துரதிருஷ்டம். இத்தனை நாள் ரொம்ப வெயில் அடிச்சதுனால எல்லாருமே மோர் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மழை ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி மழை வர்றது பார்த்தா வெயில் காலம் போய் மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு போல. இப்ப நம்ம மோர் விக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். அப்ப எப்படிம்மா? இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் ஒழுகிருக்கு. இதுல நம்ம எப்படிம்மா தூங்குறது? இங்க பாருங்க, நீங்க எல்லாம் இது மேல நின்னுக்கங்க அப்படின்னு சொல்லி அருவி வீட்டுக்குள்ள வந்த தண்ணியெல்லாம் எடுத்து வெளியே ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. எவ்வளவுதான் தண்ணி எடுத்து வீட்டுக்குள்ள இருந்து வெளியே ஊத்திக்கிட்டு இருந்தாலும் மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தண்ணி நிறைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. பசங்களா, இந்த தண்ணி எடுத்து எடுத்து என்னால ஊத்த முடியல. இன்னைக்கு நீங்க அந்த சின்ன கட்டில் மேலேயே படுத்துக்கங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு படுக்க முடியாம அந்த சின்ன கட்டிலேயே படுத்துக்கிட்டாங்க. மறுநாள் மறுபடியும் அவங்க மோர் விக்க போனாங்க.
ஆனா அன்னிக்கு கூட மழை வந்ததால யாருமே மோர வாங்கல. இப்படி திரும்பி அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது 2 நாள் பெஞ்ச மழையில அவங்க வீடு இடிஞ்சு எல்லாமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. அம்மா, என்னம்மா நம்ம வீடு காணவே இல்ல, நம்ம இனிமே எங்க இருக்கிறது? நம்ம வீட்டை இந்த மழைராயன் முழுங்கிட்டான். அந்த கடவுளுக்கு கூட நம்ம மேல கொஞ்சம் கூட கருணையே இல்ல. அம்மா, ரொம்ப குளிருதுமா. இப்படி பசங்க அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. பசங்களா, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல அப்படி சொல்லி அருவி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தப்போ அங்க ஒரு பெரிய மரத்துல ஒரு புதரை அவங்க பார்த்தாங்க. பசங்களா, எல்லாமே இந்த மரத்துக்கு கீழே வாங்க, இனிமே இதுதான் நம்ம வீடு அப்படி சொல்லி அங்க இருக்கிற புல்லுங்களெல்லாம் போட்டு தீய வச்சு பசங்களுக்கு குளிர்காய வச்சுச்சு. இப்படி அன்னைக்கு நைட்டு முழுக்க அந்த மரத்துக்கு கீழேயே இருந்தாங்க. இருந்த வீட்டை அந்த மழைராயன் கொண்டு போயிட்டான். வெயில்ல நல்ல மோர வித்து பசங்களுக்கு 3 நேரம் நல்லாவே சாப்பாடு போட்டேன். இப்போ இது மழை காலம், நான் எந்த வேலை செஞ்சு பசங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கறது? அப்படி யோசிச்சுக்கிட்டே ரொம்பவே கவலைப்பட்டுச்சு அருவி குருவி. இந்த குருவியோட பசங்க கூட்டத்துல கலா அப்படிங்கிற குருவி ரொம்ப புத்திசாலி குருவி. அம்மா, ஏம்மா கவலைப்படுறீங்க? நம்மளது போனது பழைய வீடு தானே, அதுக்காக நம்ம எதுக்காகம்மா கஷ்டப்படணும்? நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நல்லா காசு சம்பாரிச்சு ஒரு புது வீடை வாங்கலாம். கலா, நீ ரொம்ப சின்ன குழந்தை ஆனாலும் ரொம்ப நல்ல வார்த்தை சொன்னம்மா. உன் வார்த்தை அப்படியே பலிக்கட்டும், நம்ம ஒரு புது வீட்டை வாங்கலாம். அப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டு கலா குருவிய அணைச்சு புடிச்சுக்கிச்சு. இப்படி குழந்தைங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஏதாவது வியாபாரம் செய்யலான்னா என் கையில ஒரு பைசா கூட இல்ல. இப்படி காசு இல்லாம எந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது? இப்படி அருவிக்குருவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜோரா காத்தடிச்சு மரத்து மேல இருந்து விறகுங்க கீழே விழுந்துச்சு. அத பார்த்த அருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த மழை காலத்துல எல்லாரும் விறகுக்காக அவங்கவுங்க வீட்டுல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நம்ம இந்த விறகுங்களெல்லாம் கொண்டு போய் வீடு வீடு வித்தா நம்மளுக்கு காசு கிடைக்கும் அப்படி சொல்லி அங்க கீழே விழுந்த விறகுங்களை ஒரு பக்கம் சேர்த்து வச்சுச்சு. அத பார்த்த பசங்க கூட அம்மாவுக்கு உதவி பண்ணிச்சுங்க. அருவி அந்த விறகுங்களெல்லாம் சேர்த்து வச்சு கிராமத்துக்குள்ள கொண்டு போய் அதை வித்துச்சு. விறகம்மா விறகு, நல்லா காஞ்சிருக்கிற விறகு. இப்படி விறகு வித்துச்சு. விறகோட அவசியம் எல்லாருக்கும் இருந்ததுனால அருவி கிட்ட இருந்த விறகெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்படி அருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. மறுபடியும் போய் விறக கொண்டு வந்துச்சு. பசங்களா, இந்த விறகு வியாபாரம் நல்லபடியா நடக்குது. நான் போய் இத வித்துட்டு வர்றதுக்குள்ள நீங்க எல்லாருமே விறக சேர்த்து வையுங்க.
சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரி விறகு சேர்த்து வைக்கிறோம். இப்படி விறகு பொறுக்கி பொறுக்கி விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி அருவி விறக விற்க போனப்போ கலாக்குருவி விறக சேர்த்து வச்சிச்சு. அப்ப அங்க ரெண்டு காக்காங்க பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. மழை அதிகமா வந்ததால நம்ம நடக்கிற பாதை மூடி இருக்கு. அதனால ரொம்ப கஷ்டமாகுது. இனிமே இந்த ஊரை விட்டு வெளியே போகணும்னா சுத்திக்கிட்டு தான் போகணும். இதனால நம்மளுக்கு ரொம்பவே நஷ்டம். நம்ம பொருளுங்களை விற்கவே முடியல. இப்படி ரெண்டு காக்கா பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத காதை கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்துச்சு கலாக்குருவி. இப்படி கலாக்குருவி அந்த ரெண்டு காக்காங்க பேசுனத எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி கலாக்குருவி எப்பவுமே விறக தேடி கண்டுபிடிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது மத்த குருவி தண்ணியில விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. நிஜமா இந்த கிராமத்துல இருக்கிற ஆளுங்க இந்த தண்ணிய தாண்டி போறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதுக்காக ஒரு வழிய கண்டுபிடிச்சு கொடுத்தோன்னா இதனால நம்மளுக்கு நல்ல லாபம் வரும். இப்படி கலாவுக்கு மத்த குருவிங்க தண்ணியில படுகை செஞ்சு விளையாண்டுகிட்டு இருக்கிறத பார்த்து ஒரு யோசனை வந்துச்சு. ஆமாமா, நம்ம ஒரு சின்ன படகை செஞ்சோன்னா அதுலயே இந்த தண்ணிய தாண்டி போலாம். படகை ஓட்டுறதுனால நம்மளுக்கும் நல்ல காசு கிடைக்கும். அதனால நம்ம ரொம்ப காசு சம்பாதிக்கலாம். இப்படி கலாக்குருவி யோசிச்சு அருவிக்குருவி வேலை முடிச்சு வீட்டுக்கு வரும்போது தன்னோட யோசனைய சொல்லிச்சு. என்னது படகா? அம்மா கலா, நம்மளால படகு செய்யறதுக்கு ஆகுமாமா? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. அம்மா, அப்ப நம்ம கிட்ட ஒரு பைசா கூட இருக்கல. இங்க பாருங்க, இந்த விறகு வித்து வயித்த நிறைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப நம்ம கிட்ட விறகு வித்து கொஞ்சம் கையில காசு இருக்கு. இப்ப நம்ம கொஞ்சம் நல்லா யோசிச்சு கையில இருக்கிற காசு வச்சு ஒரு படுகை செஞ்சு வேலைய ஆரம்பிச்சோன்னா நம்ம நல்லபடியா ஒரு வீடை கட்டி வாழ்க்கை நடத்தலாம். ஒத்துக்கம்மா. அப்படி சொல்லி கலா அவங்க அம்மாவை ஒத்துக்க வச்சா. கலாவோட வார்த்தையை கேட்ட அருவிக்கு கூட கலா மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே ஒரு படுகை தயாரிக்கலாம். அது மட்டும் நம்ம கையில முடியலன்னா நம்ம அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் இந்த விறக வித்து வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். அம்மா, முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வைமா. நம்ம படகு செஞ்சு நம்ம முயற்சிய ஆரம்பிக்கலாம். இப்படி அன்னிக்கில இருந்து எல்லாருமே காட்டுக்கு போய் சின்ன சின்ன விறகுங்களை கொண்டு வந்து ஒரு படகை கட்ட ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்கடி, இவங்க படக தயாரிக்கிறாங்களா. இதோ பாருமா அருவி, உன் பசங்களுக்கு தான் புத்தி இல்ல, உனக்கும் கூட கொஞ்சம் கூட புத்தி இல்லையா? இது எல்லாமே உன்னால முடியாத வேலை. சரியா விறகு விற்கும் போது இதெல்லாம் உனக்கு தேவையா? இப்படி எல்லாருக்கும் ஃப்ரீயா நீங்க புத்தி சொல்றத விட்டுட்டு நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. எப்ப பார்த்தாலும் இன்னொருத்தர் விஷயத்துல மூக்க நுழைக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. கலா, எதுக்குமா உங்க கூட சண்டை?
உனக்கு எதுவும் தெரியாதம்மா, நீ எதுவுமே பேசாம வாய மூடி சும்மா இரு. இப்படி அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி அம்மா பசங்க எல்லாமே சேர்ந்து ஒரு படகை தயாரிச்சாங்க. அம்மா பாத்தீங்களா, நாங்க படகை தயாரிச்சோம். இனிமே இந்த படகுல நம்ம எவ்வளவு காசு சம்பாதிக்கலாம் தெரியுமா? இப்படி எல்லாருமே சேர்ந்து அந்த படகை தண்ணியில விட்டாங்க. இப்படி நிறைய பறவைங்க அவங்கவுங்க வேலைக்காக படகுல போனாங்க. எல்லா வேலைக்கும் படகை தான் உபயோகப்படுத்தினாங்க. இப்படி ஒரு படகுல வேலைய ஆரம்பிச்சு ரெண்டு படகை சம்பாதிச்சாங்க. இப்படி அவங்க வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்ததுனால புது வீட்டை வாங்கி எல்லாருமே சந்தோஷத்துல இருந்தாங்க.